அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஏ ஹமாஸ், உன்னோட படா தமாஷா கீதுப்பா. அவ்வளவு ஆழமா மண்ணை தோண்டினிய, அந்த மண்ணை வித்து காசாக்கி இருந்தா இப்ப நீ பல மெடிக்கல் காலேஜுக்கு அதிபராக இருந்திருப்ப, அது தெரியுமா? இந்த மாதிரி ஐடியா எல்லாம் தமிழ்நாட்டில் பிறந்திருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும். பாவம், பாலஸ்தீனத்தில் போய் நீ பிறந்துட்ட. இதுக்கு எங்க மந்திரிங்க தனி கோர்ஸ் வச்சு இன்ஜினியரிங் காலேஜ் நடத்துறாங்க. உங்ககிட்ட தான் துட்டு நிறைய இருக்க, டொனேஷனை கொடுத்துட்டு வந்து படிச்சுட்டு போய்யா. என்ன நான் சொல்றது? ஹிட்லரை விட கொடூரமாக யூதர்களை கொலை செய்ய துடிப்பவர்கள் இந்த ஹமாஸ் தீவிரவாதிகள். யூத இனமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது என்று அண்டர் கிரவுண்ட் வேலையில் இறங்கியுள்ளவர்கள் இந்த ஹமாஸ்கள். வெறும் ராக்கெட்டுகளை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு நாட்டை உன்னால அழிக்க முடியுமாடா? இஸ்ரேலின் இராணுவ பலம் உனக்கு தெரியுமா தெரியாதா? ஏண்டா நீ ஹமாஸா இல்ல டமாசு பேர் வழியா? ஐயாயிரம் ராக்கெட்டுகளை ஒரே நேரத்துல விட்டா இஸ்ரேலியர்கள் அழிந்து விடுவார்கள் என்று எவன்டா உனக்கு கத்துக் கொடுத்தான்? இதுதான் சரியான வழிமுறை என்று நினைத்த நீ எவ்வளவு பெரிய பைத்தியக்காரனா இருந்திருப்ப. பேசாம நீ தமிழ்நாட்டுக்கு வந்துடு, டைம் வேஸ்ட் பண்ணாத. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஹிட்லர் அறுபது லட்சம் இஸ்ரேலியர்களை அழித்த பிறகும் துளிர்விட்டு கிளர்ந்து எழுந்தவர்கள் இஸ்ரேலியர்கள். அவர்களை அழிக்க நினைத்த ஜெர்மனியே இப்ப இஸ்ரேல் கிட்ட இருந்து தான் பொருட்களை இறக்குமதி பண்ணி பூவா சாப்பிட்டுக்கிட்டு உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதாவது தெரியுமா உனக்கு? நீ தோண்டிய குகையில் சமாதி ஆவது இப்ப நீதான். இப்ப அந்த எலி வலையில் இருந்து வெளியேற முடியாமல் ஒரு அஞ்சு நாள் யுத்தத்துக்கு லீவ் விடுங்கப்பா, யுத்தத்துக்கு லீவ் விடுன்னு சீஸ் ஃபயருக்கு கெஞ்சிக்கிட்டு தெரியல. தேவையா இது உனக்கு? யூதர்களாக பார்த்து இறக்கப்பட்டால்தான் இந்த ஹமாஸ் உயிர் பிழைக்க முடியும். கெடுவான் கேடு நினைப்பான் என்ற வாக்கை பலிக்க வைக்க நீ என்னமா பாடுபடுற? இஸ்ரேலை அழிக்க நினைத்தவர்கள் இப்போது அழிந்து கொண்டு வருகிறார்கள். காப்பாற்ற யாருமே இல்லை. அபயக்குரல் மட்டும்தான் உலக நாடுகளால் கொடுக்க முடியுமே தவிர உன்னையும் உன் மக்களையும் காப்பாற்ற முடியாது யாராலும். பாலஸ்தீனர்களை காப்பாற்ற வேண்டுமானால் மற்ற நாடுகள் இஸ்ரேலுடன் போரில் இறங்க வேண்டும். அது நடக்கிற கதையாப்பா? அதற்கு எந்த நாடும் தயாரா இல்லை, தெரிஞ்சுக்கோ. இந்த போரில் இஸ்ரேலை ஜெயிக்கவும் முடியாது என்பது அவர்களுக்கு உன்னை விட நல்லாவே தெரியும். இது ஒரு அக்க போர் என்று இந்த உலகத்துக்கு காட்டியதுதான் உங்கள் சாதனை.
உங்களுக்கு சுத்தமா மூளையே இல்லைன்னு எத்தனை முறைதான் நிரூபிப்பீங்க? இப்போது பாலஸ்தீன பார்லிமெண்ட் கட்டடத்தை இஸ்ரேலிய ஆர்மி பிடித்து விட்டது. இஸ்ரேலிய கொடியை அங்கு ஏற்றி விட்டது. அது உங்களுக்கு வெக்கமாக இல்லையா? அல் ஷிபா ஆஸ்பத்திரியின் அடித்தளத்தில் இருந்த ஆயுத கிடங்கையும் இஸ்ரேலியர்கள் பிடித்து விட்டார்கள். ஹமாஸின் பன்னெண்டு அண்டர் கிரவுண்ட் ஆயுத கிடங்குகளை இஸ்ரேல் ராணுவம் கைப்பற்றி விட்டது. இஸ்ரேலிய விமானப்படை காசா மருத்துவமனையை தாக்கியது இதற்குத்தான். ஐயையோ மருத்துவமனையை தாக்கிவிட்டார்கள், ஐயையோ மருத்துவமனையை தாக்கிவிட்டார்கள் என்று கூப்பாடு போட்டீங்களே, அந்த வாய் இப்ப ஏன் அடங்கி விட்டது? உன் புண்ணுல டிஞ்சர் பென்சாயினை வச்சு அழுத்த ஏராளமான ஆயுதங்கள் மருத்துவமனையின் அடித்தளத்தில் இருந்து எடுத்திருக்காங்க. அத்தனையும் ராக்கெட்டுகள். தீபாவளி கொண்டாட ரொம்ப தான் ஆசைப்பட்டு இருக்கிறீங்க. இஸ்ரேல் வெளியிட்ட அந்த வீடியோ எல்லாம் நீ பார்க்கறது இல்லையா? குளுக்கோஸ் பாட்டில் இருக்க வேண்டிய இடத்துல நீ ஏவுகணைகளை அடுக்கி வச்சா அது இஸ்ரேல் பார்த்து கொண்டு சும்மா இருக்கணுமா? இப்ப பாரு, உன் மக்கள் குளுக்கோஸ் பாட்டிலுக்கு ஒரு குளுக்கோஸ் பாட்டிலுக்காக அண்டை நாட்டை ஏக்கத்தோடு பார்க்க வேண்டியதா இருக்கு. ஐநா அனுப்புன லாரி வந்தா தான் அவங்க வயிறு நிறையும். அங்க குடிக்க கூட தண்ணி இல்லை, பஞ்சில தான் தொடச்சு போடணுங்கிற நிலைமை அங்கு நிலவுது. இந்த நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுட்டியே பாலஸ்தீன மக்களை. இஸ்ரேலுக்கு ஐநா பொருளாதார தடை விதித்தால் பாதிக்க போவது ஐரோப்பிய நாடுகள் தான், இஸ்ரேல் அல்ல. அது தன்னிறைவு பெற்ற நாடு ஐயா. இஸ்ரேல் என்ன பாகிஸ்தானா? அது எந்த நாட்டிடமும் கையேந்த வேண்டிய நிலையில் இல்லை. அதுக்கு தேவையான பெட்ரோல் அதனிடமே இருக்கு. உனக்கு தேவைன்னா ஒரு காலி வாட்டர் பாட்டில கொடுத்து அனுப்பு. தன் நாட்டை பாதுகாத்துக் கொள்ள இஸ்ரேலுக்கு எல்லா உரிமையும் உள்ளது. பாலஸ்தீன மக்களை ஹமாஸ் முடிந்தால் வந்து பாதுகாக்கட்டும், வந்து காப்பாற்றட்டும் என்று நான் சொல்லல, இஸ்ரேல் சொல்லுது. பாலஸ்தீனர்களையும் ஹமாஸ் தீவிரவாதிகளையும் தனித்தனியே பிரிக்க முடியாது. தீவிரவாதத்தை வளர்த்து அதில் குளிர் காய்ந்து வளர்ந்தவர்கள் தான் அவர்கள். அது அவர்கள் ரத்தத்திலேயே கலந்திருப்பது. அவர்களுக்கே அது இப்போது ஆபத்தாக முடிந்துவிட்டது. அடுத்தவனை அழிக்க வேண்டும் என்று நினைக்காமல் இருந்திருந்தால், தன் மதத்தை பரப்ப வேண்டும் என்று நினைக்காமல் இருந்திருந்தால், தன் மதம் தவிர வேறு எந்த மதமும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது என்று நினைக்காமல் இருந்திருந்தால், ஒரு தாய் மக்களான ஆபிரகாம் குடும்பத்தின் வாரிசுகள் நாம் என்று அவர்கள் நினைத்து பார்த்திருந்தால் இந்நேரம் தனி நாடு கிடைத்து நிம்மதியாக வாழ்ந்து கொண்டு இருந்திருப்பார்கள் இந்த பாலஸ்தீனர்கள். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இருந்த நிலப்பரப்பு இப்போ வேணும்னு ஆசைப்பட்டா இதுதான் நிலைமை. அதை எப்போதுதான் நீங்க புரிஞ்சு கொள்ள போறீங்களோ தெரியல. ஹமாஸ் தீவிரவாதிகள் பாலஸ்தீனர்களை நிராதரவாக இப்போது விட்டுவிட்டு லெபனானுக்குள் ஓடிவிட்டார்கள். ஐந்து நாட்கள் போர் நிறுத்தம் செய்தால் எண்பத்தஞ்சு பிணைய கைதிகளை விடுவிப்பதாக இஸ்ரேலுடன் பேரம் பேசுகிறார்கள். இப்போது தோல்வியை ஒப்புக்கொள்கிற பாத்தியா, இதுதான் உன் திறமையா? ஓடும்போது பிணைய கைதிகளையும் இழுத்து கொண்டு டன்னல் வழியாக ஓடி இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலோ கடைசி ஹமாஸை கொல்லும் வரை போர் நிறுத்தம் என்பதே கிடையாதியா.
நாங்கள் பாலஸ்தீனர்களுக்கு எதிரி அல்ல, ஹமாஸுக்கு தான் எதிரி என்று தெளிவாக சொல்லிவிட்டார்கள் இஸ்ரேலியர்கள். இவ்வளவு பாலஸ்தீனர்கள் சாவதற்கு காரணம் பொதுமக்களை ஹியூமன் ஷீல்டாக கோழைத்தனமாக ஹமாஸ் பிடித்து வைத்திருந்ததுதான். அதுதான் முதல் காரணம். பெட்ரோல் இருக்கும் வரைதான் அரபு நாடுகள் இவர்களை ஆதரிக்கும். பெட்ரோல் வற்றும் போது இவர்கள் வயிறும் வற்றும். வயிறு வற்றும் போது தவறுகளை உணர்வார்கள். ஹமாஸுக்கு உதவ சீனாவும் ஈரானும் போரில் இறங்கினால் வடகொரியாவும் வாண்டனா உதவிக்கு வரும். அப்போது மூன்றாவது உலக மகா யுத்தம் தொடங்கும். வடகொரியா தான் தயாரித்து வைத்துள்ள அணு ஆயுதங்களை உபயோகித்து பார்க்க நினைக்கும். அது ரொம்ப நாளா துரு பிடிச்சுக்கிட்டே வருது. அது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கான், கவலையா இருக்கான். அப்போது அமெரிக்காவின் கை என்ன பூ பறித்து கொண்டா இருக்கும்? ஹிரோஷிமா நாகசாகிக்கு பிறகு கிடைச்சுதடா ஒரு சான்ஸ் அப்படின்னு களத்துல இறங்கும். இதனால் அழிவது ஐரோப்பிய அரபு நாடுகளும் கொரிய நாடுகளும் தான். வடகொரியாவை போல் மற்ற நாடுகள் இஸ்ரேலை ஒதுக்கி வைக்க முடியாது. அதுவும் இந்தியா போல் அழிக்க முடியாத ஒரு இறைசக்தி நிறைந்த இடம், இறைசக்தி நிறைந்த நாடு. ஜெருசலத்தை எப்போதும் விட்டுத்தர மாட்டார்கள் இஸ்ரேலியர்கள். அது அவர்களின் லட்சிய நகரம். இயேசுநாதர் என்று எல்லோராலும் அன்புடன் பார்க்கப்பட்ட ஒரு யூதனை கொன்றவர்கள் ரோமானியர்கள். ரோமானிய பேரரசு தான் அவரை சிலுவையில் அறைந்து கொன்றது. ஏனென்றால் சிலுவையில் அறைந்து கொல்லும் வழக்கம் ரோமானியர்களுக்கு மட்டும்தான் உண்டு அந்த காலகட்டத்தில். ஆனால் கொலைப்பழியை ரோமானியர்கள் அப்போது யூதர்கள் மேல் தூக்கி போட்டார்கள். யூதர்கள் அந்த குற்றத்தை செய்தார்கள் என்பதற்கு எந்த ஆதாரமும் இதுவரை இல்லை. இப்படி அனைவராலும் வெறுக்கப்பட வைக்கப்பட்ட இனமாக இருந்தார்கள் இந்த யூதர்கள். ஹிட்லரோ யூத இனமே இருக்கக்கூடாது என்று அறுபது லட்சம் யூதர்களை ஈவு இரக்கமின்றி தற்போதைய ஹமாஸ் தீவிரவாதிகளைப் போல கொன்று குவித்தார்கள். யூதர்கள் மிகவும் புத்திசாலிகளாகவும் பணக்காரர்களாகவும் கடும் உழைப்பாளிகளாகவும் நீட் எக்ஸாம் எழுதும் அறிவாளிகளாகவும் இருந்ததை ஹிட்லரால் சகித்து கொள்ள முடியவில்லை. அப்போது அடால்ஃப் ஹிட்லருக்கு வலதுகரமாக துணை புரிந்தது அங்குள்ள ஒரு செந்தில் பாலாஜி. அவர் பெயர் அடால்ஃப் ஈச்மேன். அவரை பற்றிய கதையை அப்புறம் சொல்லுகிறேன். அது ஒரு தனி ட்ராக், அதுக்குன்னு தனி வீடியோவே போடணும். அந்த கதைக்கு நான் இன்னொரு நாள் வருகிறேன். அரசியல்வாதிகளை அண்டர் கிரவுண்டில் வேலை செய்பவன் என்று கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் உண்மையான அண்டர் கிரவுண்டு வேலையை செய்வது இந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் தான். கனக்கச்சிதமாக செய்திருக்கிறார்கள். அதுவும் இஸ்ரேலுக்கு சந்தேகம் வராமல் அவர்களுக்கு தெரியாமல் செய்து முடித்திருக்கிறார்கள் இந்த அண்டர் கிரவுண்ட் வேலைகளை. இந்த டனல்களை அமைத்ததற்கு அவர்கள் கூறும் காரணம் என்ன தெரியுமா? இஸ்ரேலியர்கள் வான்வெளியை தாக்கும் போது பொதுமக்கள் தங்கள் உயிரை காத்துக்கொள்ள தங்கும் பங்கர்கள் தான் இவை என்று சொன்னார்கள் அப்போது. ஆனால் இஸ்ரேல் குண்டுமழை பொழியும் போது ஒரு பாலஸ்தீனர்கள் கூட தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அந்த டனலுக்குள் போய் ஓடி ஒளியவில்லை என்பதுதான் உண்மை. ஹமாஸ் டனலுக்குள் போனால் ஹமாஸோடு சேர்ந்து நாங்களும் அழிவோம் என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. இப்போது ஹமாஸ் டனலை இஸ்ரேல் தேடி பிடித்து அழித்து வருகிறது. இதுவரையில் நூற்றி இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட டனல்களை அழித்து விட்டது இஸ்ரேல். பதினொன்னாயிரம் சிவிலியன்கள் இதுவரை உயிரிழந்துள்ளார்கள். அதில் குழந்தைகள் மட்டும் நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பது என்பதை கேள்விப்படும் போது மனசுக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. ஒரு டனல் கட்ட பல கோடி ரூபாய் ஆகிறதாம். அதற்கான செலவை ஈரானும் கத்தாரும் வாரி இறைத்து கொடுத்திருக்கிறது. நல்ல வேளை டனல் கட்டுற கான்ட்ராக்ட் தமிழக கான்ட்ராக்டர்களுக்கு கிடைக்கவில்லை. இல்லைன்னா பல சமாதிகள் முன்பே எழுப்பப்பட்டு இருக்கும். டனலுக்குள் பவர் சப்ளை இருக்கிறது. டனலுக்கு மேல் உள்ள மருத்துவமனைகளில் இருந்து கரண்ட் சப்ளை வருகிறது. இன்டர்காம் வசதி உள்ளது. ஆயுத கிடங்குகள் உள்ளது. படிக்கட்டுகள், பக்க அறைகள் உள்ளது. இன்ட்ரூடர் அலாம் பெல் செட்டப் உள்ளது. தண்ணீர் வசதியும் உள்ளது. அங்கு மருத்துவமனை அனுமதி இல்லாமல் அங்கு ஆயுத கிடங்கு ஹமாஸால் வைக்க முடியுமா? பதுக்கி வைத்த வெடிகுண்டுகள் வெடித்தால் மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளை வேறு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போவார்களா? கவலைப்படாதீர்கள், அதுக்கு ஆம்புலன்ஸ் வசதி கூட அங்கு இருக்குதுங்கோ. எதுக்கு கொண்டு போவாங்க? வேற எதுக்கு? போஸ்ட்மார்ட்டத்துக்கு தான். இந்தியா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு அளிக்கும் என்று கத்தார் எதிர்பார்த்தது. ஆனால் தீவிரவாதத்தை எதிர்க்கும் இந்தியா ஹமாஸ் செயல்பாட்டை ஆதரிக்கவில்லை. இதனால் கடுப்பான கத்தார் ஒரு காரியம் செய்தது தெரியுமா? இந்தியாவில் இருந்து ஓய்வு பெற்ற இந்திய கடற்படை தளபதிகளை வைத்து கத்தார் கடற்படைக்கு பயிற்சி கொடுத்து கொண்டு இருந்தது கத்தார். அந்த பயிற்சி கொடுத்த தளபதிகளை இஸ்ரேலுக்கு உளவு பார்த்ததாக ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பழி சுமத்தி குற்றம் சாட்டி வழக்கு கத்தார் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டு வந்தது. அந்த வழக்கில் அவசர அவசரமாக குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. இந்த மரண தண்டனை அறிவிப்புக்கு பிறகு இந்திய கத்தார் உறவு மிகவும் சீர்கெட்டு விட்டது. கத்தாரிடமிருந்து நாம் வாங்கிய நாற்பத்தெட்டு பெர்சன்டேஜ் எல்என்ஜி என்று சொல்லப்படுகிற எரிபொருள் அளவை இப்போது இந்திய அரசாங்கம் குறைத்து விட்டது. மரண தண்டனை தீர்ப்புக்கு மேல்முறையீடு செய்துள்ளது. கோர்ட்டு நடவடிக்கைகளை இந்தியா உன்னிப்பாக கவனித்து வருகிறது. ஏழு லட்சம் இந்திய தொழிலாளிகள் கத்தார் பொருளாதாரத்தை தாங்கி பிடித்துக் கொண்டு வருகிறார்கள். ஜெய்சங்கர் இந்த விஷயத்தில் தனி கவனம் செலுத்தி வருகிறார். அது அல்லாமல் India ethylene, propylene, ammonia, urea, polyethylene இவைகளையும் கத்தாரிடமிருந்து இந்தியா இறக்குமதி செய்கிறது. தற்போது அதை நிறுத்தி வைத்துள்ளது. இந்தோனேஷியாவிலிருந்து அவற்றை வாங்க ஆரம்பித்து விட்டது தெரியுமா? மோடியை பணிய வைக்கலாம் என்று முயற்சித்த கத்தார் பிளான் தவிடுபொடி ஆனது. அந்த எட்டு பேருக்கு ஒருவேளை மரண தண்டனை நிறைவேற்றினால் விளைவுகள் பயங்கரமாக இருக்கும் என்பது கத்தாருக்கும் தெரியும். சும்மா உரசி பார்க்கறாங்க, வேற ஒன்றும் இல்லை. அல்ஷிபா மருத்துவமனையில் ஜெனரேட்டர்களை இயக்க பெட்ரோல் மண்ணெண்ணெய் இல்லை. அதை தர இஸ்ரேல் முன்வந்த போதும் ஹமாஸ் அதை வாங்க மறுத்துவிட்டது. ஹமாஸ் தான் கௌரவர்களாச்சே, கௌரவர்களுக்கு ஏற்பட்ட முடிவுதான் அவர்களுக்கும் ஏற்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இருநூற்றி இருபத்தி ரெண்டு இஸ்ரேலிய பிணைய கைதிகளை விடுவிக்காத வரை போர் நிறுத்தம் என்பதே கிடையாது என்று திட்டவட்டமாக இஸ்ரேல் கூறிவிட்டது. ஹமாஸ் பொதுமக்களை காசா நகரத்தை விட்டு வெளியேற விடாமல் ஹியூமன் ஷீல்டாக பிடித்து வைத்துள்ளது. இருநூற்றி இருபத்தி ரெண்டு இஸ்ரேலியர்களும் பிணமாக மீட்கப்பட்டால் இஸ்ரேலின் தாக்குதல் இதைவிட பன்மடங்கு கண்மூடித்தனமாக இருக்கும் என்பது மட்டும் நிச்சயம். பிறகு பாலஸ்தீனம் என்ற ஒன்று இருக்காது. இப்பவே யாரும் குடியிருக்க தகுதி இல்லாத ஒரு நிலப்பரப்பாக ஆகிவிட்டது. ஐம்பது பர்சன்ட் குடியிருப்புகளை இஸ்ரேல் அழித்து விட்டது. இடிபாடுகளை அகற்ற இஸ்ரேல் தான் இனி புல்டோசர்களை கொண்டு வர வேண்டும். அங்கு இஸ்ரேலியர்களையும் இவ்வுலகில் நீ வாழ அனுமதித்தால் பாலஸ்தீனர்களுக்கு இனி வாழ்வு கிடைக்கும். இல்லை என்றால் அது கனவாகவே முடியும். இப்போது ஒவ்வொரு டனலாக க்ளோஸ் பண்ணி கொண்டு வருகிறார்கள் இஸ்ரேலியர்கள். அங்கிருந்து நிறைய வெடிபொருட்களை கைப்பற்றி வருகிறார்கள். பல ஹமாசுகள் வெள்ளை குடிகளுடன் சரணடைந்து கொண்டு வருகிறார்கள். டன்னலுக்குள் நுழைவதற்கும் ஒரு தைரியம் வேண்டும். அது இஸ்ரேலியர்களிடம் நிறையவே உள்ளது. அவர்கள்தான் உண்மையான அஞ்சா நஞ்சர்கள். பாலஸ்தீனர்களை பார்த்துதான் தனி திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டோம் என்று கூட சிலர் சொல்லலாம். அப்படி சொன்னால் சிரிக்காதீர்கள், கேட்டுக்கொள்ளுங்கள். நான் அறிந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் ஏவுகணைகளோடு வருவேன். jai hind.